இந்தியன் டூ திரைப்படத்தை ரெட் ஜெயிண்ட் மூவி தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுனாங்க. இதுக்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு கோடி வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் உரிமையாளர்கள்கிட்ட இருந்து அட்வான்ஸ் வாங்கி இருக்கிறாங்க. ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லாவே போகவே இல்லை. ஸோ இப்போ இந்தியன் டூவை வச்சு ரெட் ஜெயிண்ட் மூவி வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் உரிமையாளர்கள்கிட்ட என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் எப்படி இருந்தாலும் ரெண்டு வாரம் படத்தை தேட்டர்லேருந்து எடுக்கவே கூடாது அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட்டே போட்டிருக்காங்களாம். ஸோ படத்தில் படம் ஓடும்போது ஆளே இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா படத்தை ஓட்டியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வாங்கின அட்வான்ஸில் முப்பது கோடி வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவி வந்து பார்த்திங்கன்னா தியேட்டர் உரிமையாளர்கள்கிட்ட திருப்பி தரணும். ஆனால் இதை திருப்பி தராமல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் ரெட் ஜெயிண்ட் மூவி கொடுக்குற படத்தை வச்சு ஈடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் உரிமையாளர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ ராயன் திரைப்படத்தை, அதாவது தனுஷ் நடிப்பில் ராயன் திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த படத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதியோட ரெட் ஜெயிண்ட் மூவி தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறாங்க. இதில் எப்படியாச்சும் சரி கட்டிக்கலாம் அப்படின்னு நம்பி இருந்தாங்க தேட்டர் உரிமையாளர்கள். ஆனால் நம்ம உதயநிதி ஒரே அடியாக வந்து பார்த்திங்கன்னா படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணிவிட்டு இதோட கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் சன் டிவிக்கிட்டேயே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, இதில் நஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் நீங்கள் சன் டிவிக்கிட்டேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி நம்ம உதயநிதி சொன்ன உடனே தேட்டர் உரிமையாளர்கள்லாம் இந்தியன் டூவில் ஏற்பட்ட நஷ்டத்தை எப்படி ஈடு செய்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராயன் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.